கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் மடங்கு அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? இந்த கணக்குகளுக்கு நமக்கு பெருக்கல் வாய்ப்பாடு தெளிவா தெரிஞ்சிருந்தா ஈஸியா நம்ம விடையளிச்சிடலாம். அம்புக்குறிகள் போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க. 9 அதோட இருமடங்கு தான் 18. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். மீண்டும் 9 அதோட இருமடங்கு 18 கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்துட்டே வாங்க. மொத்தம் 15 இடங்கள்ல ஒரு எண்ணும் அதோட மடங்கும் இங்க இடம் பெற்றிருக்கு. அப்ப ஆப்ஷன் சி 15 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.